இருபத்து ஆறு வயது விக்ரம் மகனை வளைத்து போட்ட இருபத்தி ஒன்பது வயது நடிகை அந்தரங்க போட்டோவை வெளியிட்டு ஆனந்தம். தமிழ் சினிமாவின் அசைக்க முடியாத ஹீரோக்களில் முக்கியமானவர் நடிகர் விக்ரம். சேது படம் மூலம் பெரிய பிரேக் கிடைத்த அவருக்கு இயக்குனர் பாலா மேல் பெரிய மதிப்பும் மரியாதையும் உண்டு. அதனாலேயே தன் மகன் துருவ் விக்ரமின் அறிமுகம் பாலா இயக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்று தெலுங்கில் விஜய் தேவரகொண்டா நடிப்பில் சக்கப்போடு போட்ட அர்ஜுன் ரெட்டியை வாங்கி அதை தமிழில் ரீமேக் செய்ய திட்டமிட்டார். இயக்குனர் பாலா இயக்கத்தில் வர்மா என்று பெயரிட்டு அந்த படத்தை துருவ் விக்ரம் நடித்தார். படத்தை முடித்த பிறகு அதை பார்த்த விக்ரம் மற்றும் குடும்பத்தாருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. தெலுங்கு வர்ஷனுக்கு சுத்தமாக எந்த சம்பந்தமும் இல்லாமல் பாலா ஸ்டைலில் எடுத்திருந்தார். இதனால் மிகுந்த அதிருப்தி அடைந்த விக்ரம் படத்தை வேறு இயக்குனர் கொண்டு அர்ஜுன் ரெட்டி போலவே எடுத்து தன் மகன் துருவை அறிமுகப்படுத்தினார். துருவும் தன் சிறந்த நடிப்பை அந்த படத்தில் வெளிப்படுத்தினார். ஆபரேஷன் சக்சஸ் பேஷண்ட் டெட் என்பது போல துருவின் நடிப்பு பாராட்டப்பட்டாலும் படம் தோல்வியை தழுவியது. அடுத்து கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் மகான் திரைப்படத்தில் விக்ரமும் துருவும் இணைந்து நடித்தனர். இதுவும் சரியாக போகவில்லை என்றாலும் விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்டது. இந்த நிலையில்தான் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ப. ரஞ்சித் தயாரிப்பில் பைசன் களமாடன் என்ற திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார் துருவ். இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக நடிகை அனுபமா பரமேஸ்வரன் நடித்து வருகிறார். மலையாளத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் மலையாளத்தில் வெளிப்படை மலையாளத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் மலையாளத்தில் வெளியான பிரேமம் திரைப்படம் மூலம் அறிமுகமானார். தமிழிலும் கொடி, தள்ளி போகாதே, சைரன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். தற்போது வெளியான டிராகன் படத்தில் நடித்த இவருக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. தற்போது பைசனின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஷூட்டிங் ஆரம்பித்த சில நாட்களிலேயே துருவிற்கும் அனுபமாவிற்கும் இடையே காதல் என்று கிசுகிசுக்கப்பட்டது. ஏற்கனவே ஆதித்யவர்மா திரைப்படத்தில் நடித்த போது நாயகி பன்னிட்டாவை துருவ் காதலிப்பதாகவும் கிசுகிசுக்கப்பட்டது. அதனால் ரசிகர்கள் இந்த கிசுகிசுவை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. ஆனால் தற்போது இருவரும் முத்தம் கொடுத்து கொண்ட லிப்லாக் புகைப்படம் வெளியாகி சோசியல் மீடியாவில் பேசு பொருளாகியுள்ளது. இசை மற்றும் பாடல்களுக்கான ஸ்பாட்டிஃபை ஆப்பில் துருவ் மற்றும் அனுபமா இருவரும் ஒன்றாக பாடல்களை கேட்பது வழக்கமானது போலும். அப்படி அந்த ஆப்பில் உள்ள பிளேலிஸ்டில் இவர்கள் இருவரும் லிப்லாக் செய்யும் போட்டோவை வைத்திருக்கின்றனர். இதை முதலில் வேறு யாரோ என்று நினைத்த இணையவாசிகள் பிறகு துருவ் மற்றும் அனுபமாதான் என உறுதி செய்துள்ளனர். இவர்களின் லிப்லாக் புகைப்படம் வைரலான பிறகு இந்த பிளேலிஸ்ட் பிரைவேட் ஆக்கப்பட்டிருக்கிறது. உணர்ச்சி பொங்க இருவரும் காற்றில் கொடுக்கும் முத்தமும் இவர்களின் உடைகளையும் பார்த்தால் பட ப்ரொமோஷன் மாதிரி தெரியவில்லை. இருவரும் டேட்டிங் செய்வது கன்ஃபார்ம் என்று சொல்கிறார்கள் விவரம் தெரிந்தவர்கள். இதில் விஷயம் என்னவென்றால் துருவ் விக்ரமிற்கு வயது இருபத்தி ஆறு தான். ஆனால் அனுபமாவிற்கு இருபத்தி ஒன்பது வயதாகிறது. தன்னை விட மூன்று வயது குறைந்த பையனை டேட் செய்கிறீர்களா என கமெண்டில் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.